அனைவருக்கும் காலை நேர வணக்கம் நண்பர்களே. நாங்கள் இப்போ ஐயப்ப தரிசனம் முடிச்சுட்டு தமிழ்நாடு வந்துட்டோம். தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குற்றாலம் பக்கத்தில் கடையன்ற ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஐயனார் கோயில் வாசப்பில் சமையல் பண்ணிக்கிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அகத்தியர் ஃபால்ஸ் போக போகிறோம். ஏன்னா குற்றாலத்தில் தண்ணி இல்லை. அஞ்சருவி போனோம், தண்ணி இல்லை. 100 ரூபா பார்க்கிங் டிக்கெட்டு வேஸ்ட்டாக போச்சு. மெயின் குற்றாலம் வந்தோம், 100 ரூபாய் டிக்கெட்டு வேஸ்ட்டாக போச்சு. தண்ணி சொம்பில் பிடிச்சி குளிக்கிறாங்க. அதனால் என்ன பண்ணிட்டோம், நேராக இப்போ பாபநாசம் போகிறோம், அகத்தியர் ஃபால்ஸில் போய் குளிக்கலான்ட்டு. அந்த இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா மீதி குற்றாலத்துலேயும் குரங்கு டார்ச்சர் அதிகமாக இருக்குது, சமையலே பண்ண முடியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கடை என்ற ஊரில் வந்து சமையல் பண்ணிக்கிறோம். மதிய சாப்பாடு செஞ்சு எடுத்துக்கின்னு நேராக அகத்தியர் ஃபால்ஸ் போக போகிறோம் நண்பர்களே. அகத்தியர் ஃபால்ஸில் போய் குளிச்சுட்டு அங்கேருந்து சாயந்தரம் திருச்செந்தூர் முருகனை தரிசனம் பண்ண போகிறோம். முருகப்பெருமானை பார்த்துட்டு கடலில் ஒரு குழியில் போட்டுட்டு அங்கே கேசரி செய்யலான்னு ஒரு முடிவு பண்ணிட்டோம். நைட்டு எல்லாம் அதுக்கு உண்டான பொருள்லாம் வாங்கியாச்சு. நைட்டு திருச்செந்தூர் முருகராண்ட கேசரி போடுறேன்ட்டார் எங்கள் குருசாமி வந்து. சாப்பிட்டுட்டு அப்படியே நேராக கிளம்பி அப்படியே அங்கேருந்து கிளம்பி நேராக பழனி முருகப்பெருமானை தரிசனம் பண்ண கிளம்ப போகிறோம். நாளைக்கு டூர் முடியுது, 5 நாள். இப்போ என்ன மாஸ்டர் என்ன செய்ய போகிறீங்க நீங்கள்? சமையல் சொல்லவே இல்லை மாஸ்டர். குருசாமி மாஸ்டர் சொல்லுங்க. சாம்பார், ஒயிட் ரைஸு, உருளைக்கிழங்கு பப்பா. அப்படின்னா உருளைக்கிழங்கு பொரியலா? ஓ பாருங்க என்னென்ன ஐட்டம் ரெடி பண்ணுறாரு பாருங்க. குருசாமி அவரு, மாஸ்டரும் அவரு, ஓட்டுநரும் அவரு. அதனால் வந்து ஒரு பிரச்சனை இல்லை எங்களுக்கு. நேற்று நிலக்கல்ல ஒரு 5-6 டிரைவருக்கு எக்ஸ்ட்ராவே செஞ்சு கொடுத்துட்டாரு. சாப்பிட்றதுக்கு முடியல, எல்லாரும் வந்து சாப்பிட்டாச்சு. நிறைய சாப்பாடு மிச்சமாக இருந்தது. நிறைய சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு ஐயப்பரை பார்க்க கிளம்பிட்டாரு. இப்போது இங்கே வேலை நடந்து கொண்டு இருக்குது. அருமையான ஒரு சமையலை முடிச்சுட்டு ஃபால்ஸில் குளிச்சுட்டு திருநெல்வேலி அல்வா வாங்கிக்கின்னு அப்படியே திருச்செந்தூர் முருகனை பார்க்க போகிறோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. குட்டிசாமி கட்டதெல்லாம் இருக்கிற நீ அதில் போய் எடுத்துனா கூட அது போய் அதில் கிண்டுறாங்க, அதை எடுத்துனா இந்தா போ, இந்தா இப்போ வீடியோ எடுத்துனா அதை ஓடிங்க. இது செகண்டு பொறுமையாக காட்டு. அடுப்பில் போட்டு போகிறேன்.
உப்பு போடுறாங்க. விசில் அடிக்குது குக்கரில். பருப்பு வெந்துன்னு இருக்கு. இப்போ ஸ்லோ பண்ணுறாங்க அடுப்பு. இப்போ பொங்குது. நல்லா சுவையான சமையல்.
அற்புதமான சமையல் ரெடியாகி கொண்டிருக்கிறது.
வெந்துக்கிட்டு இருக்கு.
அனைவரும் சமையல் பணியில் மும்முரமாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
வெங்காயம் வெட்டுறாங்க. உருளைக்கிழங்கு தோல் உரிக்கிறாங்க. கத்திரிக்காய் ஊற வச்சிருக்காங்க.
ஓகே, சாப்பிடும்போது மீதி வீடியோ அப்புறம் நான் பேசிக்கிறேன். எத்தனும் அழகாக செகண்ட் ஓட்ட பாரு. செகண்ட் ஓட்டா? 3.5 நிமிஷம் ஓடிட்டுப்பா, நான் பார்த்தேன் பார்த்தேன்.